நிர்மலா சீதாராமனிடம் சரண்டரான திமுக வெளிவந்த புள்ளி விவரம்! ஒட்டுமொத்த இண்டி கூட்டணியும் வாயடைப்பு. தமிழ்நாடு அரசு செலுத்தும் ஒரு ரூபாய் வரிக்கு மத்திய பாஜக அரசு வெறும் 28 பைசா என்ற கணக்கில் மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்கிறது. இப்படி தொடர்ந்து திமுகவினர் மத்திய அரசு மீது அபாண்ட குற்றச்சாட்டை பரப்பி வருகின்றனர். ஆனால் congress ஆட்சியில் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்ட வரி பங்கீட்டின் சதவீதத்தை விட தற்போது மத்திய பாஜக அரசு அதிக அளவில் வழங்குகிறது என்ற பதிலடி விமர்சனமும் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவையில் வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திமுக அரசு மத்திய அரசு மீது வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி தந்தார். முக்கியமாக தமிழகம் அதிக வரி தருகிறது, ஆனால் மத்திய அரசு திரும்பி தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதில்லை என்ற விமர்சனத்திற்கும் பதிலடி தந்தார். அவர் இதுகுறித்து பேசுகையில், ஒவ்வொரு வரியும் 50% மாநிலத்திற்கும் 50% மத்திய அரசுக்கும் சென்று விடுகிறது. எங்களுடைய 50% மீண்டும் 41% மாநிலத்திற்கு செல்கிறது. 100 ரூபாயில் 72 ரூபாய் மாநில அரசுக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு மிஞ்சுவது 39 ரூபாய்தான். மீதி அனைத்தும் இங்குதான் செல்கிறது. கொங்குக்காரர்கள் தமிழக அரசு ஒதுக்கும் நிதியில் கொங்கு பங்கு ஜாஸ்தியாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று தக்க பதிலடி கொடுத்தார். இந்த நிலையில் தமிழக வணிக வரித்துறையின் செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அதில் நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை மொத்த வரி வருவாய் ஆக 55,807 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டில் இதே காலத்தில் வசூலிக்கப்பட்ட 49,716 கோடி ரூபாயுடன் ஒப்பிடும்போது 6,091 கோடி ரூபாய் கூடுதலாகும். கடந்த ஆகஸ்ட் வரை சரக்கு மற்றும் சேவை வரியாக 31,338 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலத்தில் 26,767 கோடி ரூபாயாக இருந்தது. எனவே கடந்த ஆகஸ்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி 17% வளர்ச்சியை கண்டுள்ளது. இவ்வாறு அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் GST வரி அதிகமாக இருக்கிறது என கதறும் திமுக தான் மறுபக்கம் கடந்த 5 மாதத்தில் வரலாறு காணாத வகையில் 55,807 கோடி ரூபாய் வசூல் ஆகியுள்ளதை கொண்டாடி வருகிறது. GSTயை பொறுத்தவரை பழி மத்திய நிதியமைச்சருக்கு, வருவாயில் 72% மட்டும் மாநில அரசுக்கா? annapoorna hotel அதிபர் ஸ்ரீனிவாசன் நிதியமைச்சரிடம் மத்திய அரசு குறித்து முதலில் பாராட்டிவிட்டு பின் GST வரியில் hotel தொழிலில் இருக்கும் சந்தேகத்தை ஜாலியாக கேட்க அதற்கு நிதியமைச்சர் சிரித்து கொண்டு கடந்து விட்டார். ஆனால் இதை வைத்து திமுக மற்றும் congress கட்சியினர் அந்த காணொலியை தங்களுக்கு ஏற்ற வகையில் திரித்து பரப்பினர். இதை உணர்ந்த annapoorna hotel அதிபர் ஏதோ நாம் தவறு செய்து விட்டோமோ என்ற குற்ற உணர்வோடு மீண்டும் நிதியமைச்சரை சந்தித்து நான் எந்த கட்சியையும் சாராதவர் என்ற குழப்பத்தை விளக்கினார். இந்த காணொலியை வைத்துக் கொண்டு annapoorna hotel அதிபரை மன்னிப்பு கேட்க வைத்து விட்டார் நிர்மலா சீதாராமன் என பொய்யாக பரப்பி வருகின்றனர். இந்த பொய் பிரச்சாரத்திற்கு தங்களது நேரத்தை செலவிடும் இண்டி கூட்டணி நேற்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நிதியமைச்சர் திமுக அரசை நோக்கி எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் கூற நேரம் இருக்காதா என்று அரசியல் விமர்சகர்கள் சரமாரியாக விமர்சித்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.